ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஜிம் பிகினர்ஸ் பார்த்தோன்னா பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸ்டார்டிங் இன்றைக்கி தான் ஜிம் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ எடுத்தோடனே ஓவர்லோட் பண்ணுறது. ஸோ அப்படி ஓவர்லோட் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தா வந்து இன்ஜுரி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போதுமே வெயிட் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு நீங்கள் கம்மியாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, இன்றைக்கி தான் ஜிம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி தான் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ ஏன் எடுத்தோன்னே அதிக வெயிட் வச்சு பண்ணக்கூடாதா ப்ரோ, அது ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தோன்னா ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு அம்மா சோறு ஊட்டுற மாதிரி தான். ஸோ அவங்க அந்த குழந்தைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சோறு ஊட்டினா தான் அந்த குழந்தை சாப்பிடும். ஸோ அதிகமாக நம்ம சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்தால் அந்த குழந்தைக்கு ஊட்டினா கண்டிப்பாக சாப்பிடாது. ஸோ சாப்பிடும், ஆனால் பார்த்தோன்னா வந்து அந்த ஃபுட் வந்து எடுத்துக்காது, வாமிட் ஆகிடும். ஸோ அதே மாதிரி தான் எடுத்தோன்னே அதிகமாக வெயிட் போட்டிங்க அப்படின்னா உங்களோட மசில்ஸ் பார்த்தோன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணிக்காது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்தோடனே 2.5ல வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு சாய்ஸாக இருக்கும். அப்போனா தான் உங்களுக்கு ஃபார்மும் கரெக்டாக வரும். ஸோ கரெக்டாக உங்கள் மசிலுக்கு பார்த்தோன்னா வந்து ஹிட் ஆகும். ஸோ உங்களோட மசில்ஸ் பார்த்தோன்னா வந்து நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட்டுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கும். அதனால பார்த்தோன்னா வெயிட் கம்மியாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணுங்கள், கரெக்டான ஃபார்மில் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா வெயிட் அதிகமாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறவங்க பார்த்தோன்னா மேக்ஸிமம் வந்து தப்பாக தான் ஃபார்மில் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தப்பான ஃபார்மில் நம்ம பண்ணுறதுனால நோ யூஸ், அது பார்த்தோன்னா சீட்டிங்கில் தான் வந்து போய் சேரும். அதனால பார்த்தோன்னா நீங்கள் பார்த்தோன்னா கரெக்டான ஃபார்மில் கரெக்டான வெயிட்டு ப்ராப்பரான வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால மட்டுமே உங்களுக்கான ரிசல்ட்டுன்றது சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதாவது சில பேருக்கு பார்த்தோன்னா வந்து இந்த டைமில் தான் வந்து ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ 3 மாதத்தில் தான் எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஃப்ரேம் கிடைக்கும் பாடிக்கு அப்படின்னா, ஸோ அது பார்த்தோன்னா வந்து ஒரு 2 மந்த்ஸ் அப்படி இல்லாட்டி 2.5 மந்த்ஸ்லேயே வந்து நீங்கள் கொண்டு வந்துடலாம். ப்ராப்பராக வெயிட் போட்டிங்கன்னா, ப்ராப்பராக ஃபார்ம் வச்சு போட்டிங்க அப்படின்னா ஸோ சீக்கிரமாக ரிசல்ட் வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து ஒரு ஜிம் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அங்கே வந்து உங்களுக்கு ஒரு சில வந்து ஒர்க் அவுட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒர்க் அவுட் வந்து உங்களால் சுத்தமாக போட முடியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தோன்னா அப்படி இருக்கிறவங்க பார்த்தோன்னா உங்கள் ஜிம் மாஸ்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த ஜிம் மாஸ்டரை லைட்டாக டச் வந்து கொடுக்க சொல்லுங்கள். ஸோ அப்படி வந்து அவங்க மெஷினில் லைட்டாக டச் கொடுக்குறதுனால உங்களுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க பார்த்தோன்னா வந்து ஒரு 30% அப்படி இல்லாட்டி ஒரு 10% வந்து அவங்க வெயிட்டை வந்து லிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்க தாங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். மிச்சம் இருக்க 80% நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். 100% உங்களால் பண்ண முடியல அப்படின்னாலும் அவங்க 20% வந்து லிஃப்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் மாஸ்டர்கிட்ட சொல்லி, ஸோ மாஸ்டர் எனக்கு கொஞ்சம் டச்சு கொடுங்க, ஸோ நான் பண்ணுற ஃபார்ம் கரெக்டாக அப்படின்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் மாஸ்டர்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லா ட்ரைனரும் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ மறக்காமல் கூச்சப்பட்டுட்டு கேட்காம இருக்காதிங்க. கண்டிப்பாக வந்து கேட்டிங்க அப்படின்னா ஸோ அவங்களும் பார்த்தோன்னா ஓப்பனாக நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் மறக்காமல் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதிகமாக வெயிட்டை வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ எனக்குமே இது பண்ணி நிறைய இன்ஜுரிலாம் ஆயிருக்கு. அந்த இன்ஜுரிலாம் பார்த்தோன்னா 1.5 மந்த்ஸ் 2.5 மந்த்ஸ்லாம் வந்து போகும். அதனால் சீக்கிரமாக க்யூர் ஆகாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2.5ல வந்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ அந்த 2.5 வந்து 1 வீக் அப்புறமும் அந்த 2.5லேயே அதே ஒர்க் அவுட்டில் பண்ணாதீங்க. ஸோ அப்புறம் படிப்படியாக உங்கள் வெயிட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க.